அவசர நிலை காலகட்ட ஒப்பந்தத்தின் கீழ் எடுத்த நடவடிக்கைகளே இந்திய மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்படுகின்றமைக்கு காரணம் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஜூன் மாதம் 27ஆம் தேதி தெரிவித்திருந்தார். 1975 ஜூன் 25 தொடக்கம் 1977 மார்ச் 21 வரையான அவசர காலகட்டத்தின் விளைவுகள் இந்திய இலங்கை உறவுகளில் இன்றும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் கூறியிருந்தார். இந்த நிலையில் சிரச டிவியில் ஒளிபரப்பான பெத்திக்கட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கச்சத்தீவு தொடர்பில் கடந்த வாரம் கருத்து வெளியிட்டிருந்தார்.
තමිල්නාඩු ධීවරය. ලංකාවේ
தமிழக மீனவர்கள் எமது கடல் பகுதிக்கு வந்து எமது கடல் வளங்களை சூறையாடி செல்கின்றனர்.
නිතර වැවේ බොටම් ට්‍රෝලින් පාවිච්චි කරලා පුංචි මාළුවා ඉඳලා කැලෑටික පවා අරගෙන යනවා.
பொட்டம் ட்ரோலிங் முறையை பயன்படுத்தி சிறிய மீன்கள் முதல் அனைத்து வளங்களையும் அள்ளிக்கொண்டு செல்கின்றனர். இது தொடர்பில் இந்திய மத்திய அரசாங்கத்துடன் ராஜதந்திர ரீதியில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
මේ ප්‍රශ්නේ අපි ඉන්දියාවේ මැති මාණ්ඩුවත් එක්ක රාජතාන්ත්‍රිකව සාකච්ඡා කරමින් ඉන්නවා.
இந்த நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் விரும்பவில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்கின்றனர்.
මධ්‍යම ආණ්ඩුව කිසිසේත්ම කැමැත්තක් නැහැ මේක.
ராஜதந்திர ரீதியில் ஒப்பந்தத்தில் ஈடுபட நாம் நடவடிக்கை மேற்கொள்கின்றோம்.
නමුත්
இந்திய அரசியல் மேடைகளில் தொடர்ச்சியாக கச்சத்தீவு தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்றனர்.
තමිල්නාඩුවේ ධීවරයන් විශාල ප්‍රමාණයක් නිතර ඉතින් අපි මේකට උපරිම ආකාරයෙන් රාජතාන්ත්‍රිකව සම්බන්ධ වෙන්න මැදිහත් වෙමින් ඉන්නවා.
கச்சத்தீவு தொடர்பிலான ஒப்பந்தம் காந்தி ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்பட்டது. தற்போது மோடியின் ஆட்சி உள்ளது. அன்று சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டது.
ඒ අතරතුර තමයි ඉන්දියාවේ දේශපාලන වේදිකාවේ නිරන්තරයෙන් ඔය කච්චතිව් දූපත මාතෘකාවක් වෙන්නේ.
எக்காரணம் கொண்டும் கச்சத்தீவு மீண்டும் எந்த நாட்டிற்கும் செல்லாது. இலங்கைக்கு சொந்தமான தீவு அது. தேர்தல் மேடைகளில் இது தொடர்பில் பேசுகின்றார்கள்.
අපි කවුරුත් දන්නවා කච්චතිව් දූපත පිළිබඳ මේ ගිවිසුමට යන්නේ ගාන්ධි පාලනය යටතේ.
சட்ட ரீதியாக இதனை மாற்ற முடியாது. இலங்கைக்கு சொந்தமானது என்பதை மிகவும் தெளிவானது. கச்சத்தீவு இலங்கைக்குரியது.
ඉතා පැහැදිලි ඒක ශ්‍රී ලංකාවට අයිති දෙයක්.
அதில் எவ்வித மாற்றமும் கிடையாது.
පැහැදිලිව නිශ්චිතව කච්චතිව් දූපත ශ්‍රී ලංකාව සතුයි. ඒක වෙනස් වෙන්නේ නැහැ.
இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையிலே கச்சதீவு என்பது இலங்கைக்கு சொந்தம் என்பதை ஒரு இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வெளிப்படையாக உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். கச்சதீவு இலங்கைக்கு சொந்தம், எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டு கொடுக்க முடியாது என்பதை நாங்கள் உண்மையில வடக்கு கடற்றொழில் சமூகம் அதை வரவேற்கின்றோம். அதற்கு ஆதரவாக நாங்கள் என்றைக்கும் அந்த வெளிவிவகார அமைச்சருடைய கூற்றுக்கு ஆதரவாக நாங்கள் செயல்படுவோம். இதை வரவேற்கின்றோம். இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனையையும் ஆணித்தனமாக நின்று ஒரு ராஜதந்திர ரீதியிலான ஒரு தீர்வை பெறுவதற்கும் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். கடந்த காலத்திலே எந்த ஒரு அரசாங்கமும் இப்படி வெளிப்படையான கருத்தை தெரிவிக்கவில்லை. கச்சதீவு விஷயத்திலே ஆரம்பித்திருப்பது உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். கடந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் சற்று முன்னோக்கி நகர்ந்திருப்பதாக இந்த கச்சதீவு விடயத்தில் அல்லது கடற்றொழிலாளர்களுடைய விடயத்தில் கரிசனை காட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் வெளிவிவகார அமைச்சுக்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்தியாவுக்கு எதிராகவோ அல்லது யாருக்கும் எதிரான கருத்தில் எங்கள்கிட்ட இருக்கிறதை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற செய்தியை அவர் இலங்கை நாடென்ற ரீதியிலே அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மீன் இனப்பெருக்கத்தை கருத்தில் கொண்டு தமிழக மீனவர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த 15ஆம் தேதி முடிவுக்கு வந்திருந்தது. எனினும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்த பின்னர் தமிழக மீனவர்கள் மீண்டும் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர்.
தடைக்காலம் முடிந்து கடந்த 2 வாரங்களில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக மீனவர்கள் 15 பேர் 2 படகுகளுடன் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 23 படகுகளுடன் 174 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.